வணக்கம் நண்பர்களே, இது பார்த்திங்கன்னா ஒரு டே விலாகாக போடலான்னு இருக்கேன். அது என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தென்ன தென்னஞ்செடி இருக்க இந்த தென்னந்தோப்பில் இப்போ உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். உழவு ஓட்டிட்டு இது மொதல் சால், ரெண்டு சால் ஓட்டிட்டு ட்ரிப்போஸ் இருக்குது, சரிங்களா? இந்த ட்ரிப்போஸ் இழுத்து விட்டு இப்போ மக்காசோளம் ஊன போகிறோம். அதுதான் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி டே விலாக். இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் அவ்வளோதான் வரும். அதுக்குள்ளேயே முடிக்க பார்க்குறேன். தென்னஞ்செடி பார்த்துக்கிட்டிங்கன்னா வச்சு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகும். ஒன்றரை வருஷத்துக்குள்ளே மக்காசோளம் பயிர் பண்ண போகிறோம். அந்த சைடு இருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ கதிர் உடைக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. இதை ஊனிட்டு இப்போ மழையாக இருக்குது. இந்த மழை ஏறத்தில் இது பண்ணால் தான் உண்டு. இது பார்த்திங்கன்னா மேட்டுக்காடு தான். தென்னஞ்செடிக்காக போட்ட போரில் ட்ரிப்பும் வச்சு பாசிக்கிட்டு இருக்கோம். பின்னாடி இருக்க மண் மூட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த தகடு மேலே வெயிட் இருக்கிறதுக்காக போட்டிருக்கோம். அதாவது இது ஆல்ரெடி ஓட்டி போட்ட காடு தான். இதுக்கு ரொட்டவேட்டர் வச்சு ஓட்டி இது பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு தகடு ஒன்று செட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு செயின் போட்டு எல்லாம் இங்கே பாக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே யூஸ்ஃபுல் தான், எது பண்ணாலும் ஓகே தான். நல்லா ரொட்டவேட்டர் ஃபினிஷிங்கில் வரணுன்றதுக்காக, ஃபினிஷிங் நல்லா வரணுன்றதுக்காக மேலே வெயிட் வச்சுருக்கோம். ஃபுல் ஃப்ளாட்டாக வரும். இது ரொட்டவேட்டர்லேயே ஓட்டலாமேன்னு கேட்பீங்க. ரொட்டவேட்டர்லாம் இதுக்கு தேவையில்லாதது மேட்டுக்காடுக்கு. ஏன்னா ஓட்டி போட்ட மண்ணுக்கு ரொட்டவேட்டர் ஓட்டினா நமக்கு டைமிங் அதிகமாகும், பிளேடு தேய்மானமும் அதிகமாகும். இது பார்த்தீங்கன்னா ஐ ஃபஸ்ட்டில் ஓடிட்டு இருக்குது. ஐ ஃபஸ்ட்டில் ஒரு பதிமூணு ஆர்பிஎம்மில் ஓடிட்டு இருக்குது. அவ்வளவும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த வண்டி இப்போ ரீசெண்டாக சர்வீஸ் பண்ணிட்டு வந்தோம் நண்பா. இன்ஜின் ஆயில் சர்வீஸ், அதுக்கப்புறம் கியர் ஆயில் சேஞ்ச் பண்ணோம். பிடிஓ சாஃப்ட்டில் லீக்கேஜ், ஆயில் லீக்கேஜ் இருந்தது. அதை செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே இருக்க ஒரு எண்டில் ஆயில் சீலுக்கு முன்னாடி ஒரு கப்பு மாதிரி ஒன்று வரும், ஒரு ஸ்லீவ் மாதிரி, அது கிராக்கு. அதனால் பிடிஓ சாஃப்ட்டே ஃபுல்லாக மாற்றிட்டோம். ஆறாயிரம் மணி நேரம் ஓடிடுச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாற்றிருக்கோம்.
ஈரம் இன்னும் கொஞ்சம் காஞ்சிருக்கலாம்னு தோணுது. ஆனால் மேட்டுக்காடுக்கு இது ஈரம் கரெக்டாக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இந்த ஈரமும் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தண்ணி பாய்ச்ச முடியாது. மக்காசோளம் வந்து கொஞ்சம் வாடின மாதிரி ஆகிடும். அது இல்லாமல் இந்த முளைக்காது, சரியாக முளைச்சி வராது வெளியே. அதே போல் நீங்கள் தென்னந்தோப்பு வச்சுருக்க நண்பர்கள் இதே மாதிரி தான் ஓட்டுவீங்களா, இல்லை வேறு மெத்தடில் ஏதாச்சும் ஓட்டுவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த செடியை ஒட்டி ஒரு ஒரு லைன் வருவோம், இந்த லைனில் ஒரு டைம் வருவோம். அது சென்ட்ரல் நிற்கிதுங்களா, இது வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்துடுவோம். இதை நாங்கள் ஓட்டுவோம். ஏன்னா அப்போ தான் ஓரம் கரெக்டாக மண் வரும். ஏன்னா ஓரம் ஒரு பக்கம் மேடு பள்ளம் அந்த மாதிரி வரும். தென்னஞ்செடிக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வாட்டர் லைன் அடிச்சிருக்கோம். அதாவது செடி வைக்கிறதுக்கு முன்னாடி லைன் அடித்து அதுக்கப்புறமா ஸ்ட்ரைட் வச்சு நீங்கள் இந்த டைரெக்ஷனில் பார்த்தாலும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், இந்த டைரெக்ஷனில் பார்த்தாலும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், நீங்கள் இப்படி கிராஸில் பார்த்தாலும் ஸ்ட்ரைட்டாக வரும். இந்த மாதிரி லைன் அடித்து ஃபஸ்ட்டு ஒரு பைப் போடும்போது ஒரு லைன் அடிப்போம். அந்த ஸ்ட்ரைட்டு ஈக்குவல் பண்ணுறதுக்காக செடி வைக்கும் போதும் ஒரு லைன் அடிப்போம். அப்படி வச்சு அடித்தனால தான் இப்போ செடி ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்குது. கேப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா இது இருபதுக்கு இருபது, இருபத்தஞ்சி வச்சுருந்துக்கலாம், இருபது வச்சுட்டோம். தண்ணி பாசனம்னு கேட்டிங்கன்னா இதில் ஃபுல்லாக போர் தான், ஒரே போர் தான் மூணு ஏக்கருக்கும். தென்னஞ்செடிக்கும் சப்போர்ட் பண்ணணும், அதுவே மக்காசோளத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும். அதனால தான் இப்போ ஈரம் இருக்கும்போது மக்காசோளம் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும். ஏழு எட்டு மாதமாக இது சும்மா தான் இருக்குது. ஓட்டி வச்சு சும்மாவே தான் இருக்குது ஏழு எட்டு மாதமாக, எதுவும் பயிர் பண்ணாமல். மழைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் மழை வந்து நின்றுருக்கு. இதில் போட்டால் தான் உண்டு. அவ்வளோதான் ப்ரோ. இது இன்னொரு கொஞ்ச நேரத்தில் ஓட்டியே முடிஞ்சிடும். இதில் ஒரு அரை மணி நேரம், மேலே ஒரு அரை மணி நேரம், ஒரு இங்கே எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஓடும். இதில் ஒன்றரை மணி நேரம் ஓட்டிட்டோம்னா அடுத்து நம்ம ஓஸ் இழுத்து மக்காசோளம்ன்றது தான். இப்போ தெரியுதுங்களா சென்டரில் வராங்களா வண்டி? இதே இதே மாதிரி தான் ஓட்டுவோம் நாங்கள். மூணு வண்டி போகிற அளவுக்கு கேப் இருக்கும். கலப்பை வந்து இது நைன் டைன் ஸ்ப்ரிங் கலப்பை. இதுக்கு முன்னாடி ஃபைவ் செவன் ஃபைவ்ல போட்டிருந்துப்பேன். அந்த கலப்பை பின்னாடி வர தகடு அது சிங்கிள் பிளேட். இது பார்த்தீங்கன்னா டபுள் பிளேட்டாக வரும். இது பழசு, பழைய இரும்பு கடையில் எடுத்து நாங்களாக ஆல்ட்ரு பண்ணது.
தெரியுதுங்களா? ஆயிரத்தெட்டு பெண்ட் இருக்கும் இதுலேயே. ஓகே நண்பா, இதை ஓட்டி முடிச்சுட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான் நண்பா, ஓட்டி முடிச்சாச்சு. நம்ம ஓட்டி முடிக்கங்காட்டியுமே அங்கே ஓஸ் இழுத்துட்டாங்க. அதாவது மொதல் பேட்ச் ஓட்டினது பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கு மேலே இழுத்துட்டாங்க ஓஸு. நான் இப்போ தான் ஓட்டி முடிச்சுட்டு வண்டியிலேருந்து இறங்குறேன். அடுத்தது அந்த லைன் ஃபுல்லாக ஓஸை இழுத்துட்டு சீடரை வச்சு, ஹேண்ட் சீடரை வச்சு மக்காசோளம் ஓன்றது தான் வேலை. அவ்வளோ ஃபினிஷிங் பாருங்கள், நல்லா இருக்கான்னு. மூணே கால் அடி கேப்பில் ஒரு ஓஸு. இது வாட்டர் லைன் பார்த்துட்டிங்கன்னா இதே லைனில் தான் வரும். அது separate pipe, drip separate pipe. அதாவது தென்னஞ்செடி water line separate, drip செப்பரேட்டாக வரும். பாதியில் அங்கே ஒரு ஓஸ் தெரியுதுங்களா? அங்கேருந்து இந்த சைடு தனி, அந்த சைடு தனி தென்னஞ்செடிக்கு. அதே மாதிரி ட்ரிப்லேயும் அங்கேருந்து தனித்தனியாக பிரிச்சுடுவோம். போரோட ப்ரெஷர் பத்தாத காரணமாக இதில் டேப் வச்சுருக்கோம். இந்த டேப் எதுக்காகனா இது வால்வ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. அதாவது இது பள்ளம், இது மேடு. போர் ப்ரெஷர் அவ்வளோவா பத்தாது. அதான் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு சைடாக விடுவோம். ஃபஸ்ட்டு பள்ளத்து சைடு ஒரு பத்து பத்தாக விடுவோம். அடுத்து மேட்டு சைடு ஒரு பத்து பத்தா, பத்து பத்து ஓஸ் அந்த மாதிரி விட்டோம்னா தண்ணியும் பாயும், நமக்கு தண்ணி எடுத்து விட்டு பாய்க்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரே வேலை என்னென்னா இது வந்து இந்த ஓஸ் இந்த வால்வை திருப்புறது தான் வேலை, அது எந்த வேலையும் கிடையாது மற்றபடிக்கு.
அவ்வளோதான் நண்பா, உருட்ட ஆரம்பித்தோம் மக்காசோளத்தை இந்த சூப்பர் செட்டர் மூலிமா. மண் செம்மண்ணாக இருக்கனால கொஞ்சம் தள்ளுறது கஷ்டமாக இருக்குது. ரெண்டு வச்சு தான் உருட்டிக்கிட்டு இருக்கோம். ஆரம்பித்த டைம் கரெக்டாக தெரில. பார்த்தீங்கன்னா டைம் ரெண்டு மணி ஆகுது. ஒன்றே கால் இல்லை ஒன்றரைக்கு ஆரம்பித்தோன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், மதிய சாப்பாடு கிளம்ப வேண்டியது தான். சாப்பிட்டு வந்து இதெல்லாம் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இருபதுக்கு இருபது கேப்பில் ஒன்று ரெண்டு மூணு, அதாவது மூணு கேப் உருட்டி உருட்டியிருக்கோம் சோளத்தை. இன்னும் ஒரு பத்து இருக்குது. இதே மாதிரி இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசிக்கு போனால் மூச்சு வாங்கிடுது. அப்போ வெயில் அடிக்குது, மழை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மழைக்கு முன்னாடி நம்ம உருட்டிடணும். இதுவே மழை அதிகமாக வந்தாலும் நஷ்டம்தான். பார்ப்போம். சாப்பிட்டு வந்து நான் உருட்டிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அந்த சைடு முடிச்சாச்சு, பாதி முடிச்சுட்டு இப்போ இந்த சைடு பாதிக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், இன்னும் ஒன் ஹவர். ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சுன்னா நேற்று மக்காசோளம் ஊனிட்டு கிளம்பிட்டோம் மழை தூறல் வந்தனால. நான் மக்காசோளம் போகிறதும் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். லைட்டாக தூறல் வந்தது. அந்த தூறல் மட்டும் லைட்டாக தான் இருந்தது. இப்போ மேலே ஈரமும் ஆறிடுச்சு. இங்கே இந்த இடத்துல பறித்து காட்டுறேன். சரி, நான் மேலே ஈரம் ஆறிடுச்சு, உள்ளே மட்டும் தான் ஈரம் இருக்குது. இந்த ஈரத்துலேயே மக்காசோளம் முளைச்சி வந்துடும். நேற்று என் பண்ண முடியல இந்த வீடியோவை, மழை தூறல் வந்தனால. அதே போல் இந்த வீடியோவில் காட்டியிருக்க அந்த சீடரோட டீட்டெயில்ஸ் வேணாலும் கேளுங்க, அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ஃபார்மோட இந்த இரிகேஷன் சிஸ்டம் எந்த மாதிரி எந்த மெத்தடில் போட்டிருக்குன்றதும் தேவைப்பட்டால் கமெண்ட்டில் கேளுங்க, தனியாக அதுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அவ்வளோதான், அதை முடிச்சாச்சு. இப்போது அந்த வயலில் இருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ பூட்டை வர ஸ்டேஜ், மேலே அது உடைக்கிற ஸ்டேஜு. அதுலேயே இந்த சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா அதோட ஒரு இருபது நாள் கம்மியாக இருக்கும். அதாவது அதை உடச்சி இருபது நாளுக்கு அடுத்து தான் இதை உடைக்கிற மாதிரி வரும். இப்போ இது அதாவது சேம் டைமில் தான் வரும் இது ஃபுல்லாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்மளோட farm boy village life YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.